வீடுகளின் மேல் வான சேனையை பணிந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் இன்னும் நல்ல நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ராகு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கேது பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்றார், அவர்களை சங்காரம் பண்ணுவேன் என்று வசனம் முடியுது. கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன் சொல்றதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனா செப்பனியா சொல்லுகிற வார்த்தைகளின் அடுத்த பக்கத்தையும் கொஞ்சம் பார்க்கணும்ல. இன்னமும் ஆண்டவருக்குள்ள வந்து ரட்சிக்கப்பட்ட, மனம் திரும்பின எல்லாம் சொல்லிட்டு இன்னமும் நாள் பார்த்துட்டு நட்சத்திரம் பார்த்துக்கிட்டு எவன்கிட்டயாவது போய் கையை நீட்டிக்கிட்டு, அவனே வாழ வழி இல்லாம தெரு தெருவா பெட்டியை வச்சு சுத்திட்டு இருக்கிறான். அவன்கிட்ட போய் கையை நீட்டி எனக்கு எப்ப நல்ல நேரம் வரும்? அவன் யார் செஞ்ச கெட்ட நேரத்துலயோ வீட்டுல இருந்து பொழைக்க வேண்டிய ரோட்ல இருந்து பொழைச்சிட்டு இருக்கிறான். உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? கொஞ்சம் யோசிங்க.